யோசுவா இல்லாம போகலாம், மோசே இல்லாம போகலாம், ஆனா கர்த்தர் கொடுத்த கட்டளைகள் இருக்கிறது அல்லவா? ஊழியக்காரன் இருக்கலாம், இல்லாம போகலாம், வழி நடத்துகிறவர்கள் இல்லாம இருக்கலாம், இல்லாம போகலாம். ஆனால் கர்த்தர் சொல்லி கொடுத்த, கர்த்தர் கற்றுக் கொடுத்த கட்டளைகள் நம்மிடத்தில் இருக்கிறது அல்லவா? யார் வந்தாலும், எந்த ஊழியக்காரன் சபைக்கு வந்தாலும் உங்களுடைய விசுவாசமும் உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய ஊழியம் மாறக்கூடாது. அல்லேலூயா. ஊழியன்றதுல சபைன்றதுல போதகர்களுடைய மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்வில நீங்கள் சபையில் இருக்கிறீர்கள் என்றால் கேலேப்பாய் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றணும். ஊழியக்காரனுக்காக கர்த்தரை பின்பற்றக்கூடாது. புரிந்து கொள்ளுங்க. மோசே ஒரு காலம் வரைக்கும் தான் இருப்பார், யோசுவா ஒரு காலம் வரைக்கும் தான் இருப்பார். ஆனால் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுகிறவர்கள் கர்த்தரால் சாட்சி பெறுவார்கள். கேலேப் கர்த்தரிடத்தில் சாட்சி பெற்றார். அல்லேலூயா. எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை.